ஹலோ, பிரைஸ் லார்ட். இன்றைய கர்த்தருடைய வார்த்தை சங்கீதம் பதினாறாம் அதிகாரம் ஐந்தாவது வசனம். கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர், என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர். பிரியமானவர்களே, தாவீது ராஜா சொன்னது போல அவர் நம் சுதந்திரமானவர், நம்முடைய வாழ்க்கையின் ஒரு அங்கமாக இருக்கிறார், பாத்திரத்தின் பங்காய் இருக்கிறார். அது மாத்திரமல்ல, நம்முடைய சுதந்திரத்தை காப்பாற்றுகிறவர் என்று பார்க்கிறோம். ஆண்டவர் நம்மையும் நம்முடைய குடும்பத்தையும் நமக்குண்டான எல்லாவற்றையும் ஆண்டவர் காப்பாற்றுகிற தேவனாக இருக்கிறார். ஆகவே ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். ஆண்டவரே, என் சுதந்திரத்தை காப்பாற்றும், நீர் என் பாத்திரத்தின் பங்கு, நீரே என் சுதந்திரம் என்று சொல்லி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுவோம். கர்த்தர் தாமே நம்மோடு கூட அந்த பெரிய காரியத்தை செய்ய வல்லமுள்ள தேவனாக இருக்கிறார். தாவீதோடு இருந்த தேவன், தாவீது நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான். சேனைகளின் தேவனாகிய கர்த்தர் அவனோட கூட இருந்தார் என்ற வார்த்தையின்படி ஆண்டவர் கூட இருக்கும்போது நாளுக்கு நாள் அவர் விருத்தி அடைந்தார் என்று பார்க்கிறோம். அதே போல் நாமும் ஆண்டவரோடு இருக்கும்போது, ஆண்டவர் நம்மோடு இருக்கும்போது நாமும் வர வர விருத்தி அடைவோம், ஆசீர்வதிக்கப்படுவோம். விசுவாசிப்போம், பிரார்த்தனை செய்வோம். எங்கள் அன்பை நேசிக்கிறதான பரலோகத்தின் தந்தையே, ஆசீர்வதிக்கப்பட்டதான இந்த நாளில் நீர் கொடுத்த உம்முடைய வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் என் சுதந்திரமும் என் பாத்திரத்தின் பங்குமானவர், என் சுதந்திரத்தை தேவரீர் காப்பாற்றுகிறீர் என்ற வார்த்தையின்படி நீர் எங்கள் சுதந்திரமாயிருக்கிறீர். எங்கள் வாழ்க்கையின் ஒரு அங்கமாக இருக்கிறபடியால் நன்றி செலுத்துகிறோம். அது மாத்திரமல்ல, எங்கள் சுதந்திரத்தை காப்பாற்றுகிற தேவன் எங்களுடைய எல்லா இளைஞரும் வந்து எங்களுடைய குடும்பத்தை பாதுகாத்து வழிநடத்துங்க, எங்கள் தேசத்தை பாதுகாத்து வழிநடத்துங்க. நீரே எங்களோடு கூட வந்து பெரிய காரியம் செய்து வழிநடத்துங்க. இதனால நாங்கள் செய்கிற வேலைகள், தொழில்கள், படிப்புகள், ஊழியங்கள், போக்குவரத்து எல்லாவற்றிலும் கரம் கூட வந்து பெரிய காரியம் செய்து நாமத்தை மேம்படுத்த வேண்டுமாய் எங்களுக்கு ஆப்பட்டு நாமத்து மூலமாக கேட்டுக்கொள்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமேன், ஆமேன்.